தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக மாறும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா பூந்தண்டலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. 99 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 50,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. நம்ம இந்த தாரோட பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா 30 அடி ஃப்ரண்டேஜில் நம்ம வழி போகுதுங்க. வழித்தடம் உள்ளே போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடம் வந்து ஸ்கொயராக வருதுங்க. நம்ம உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து நமக்கு உத்திரமேரு டு மானாமதி வேடபாளையம் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரும். அந்த பைபாஸ் 4A பைபாஸ்லேருந்து நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு வருது. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ்லேருந்து தான் நமக்கு 30 அடி வந்து வழிபாதை உள்ளே போகுதுங்க. இது ஃப்ரண்டேஜே வந்து 30 அடி தான். ஒரு சென்டின் விலை 50,000 ரூபா சொல்கிறாரு. சைட்டு உள்ளே போயிட்டு பவுண்ட்ரி காட்டுறேங்க. பவுண்ட்ரி வந்து இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்கும். இது ஒரு புஞ்சை இடங்க. பவுண்ட்ரிக்குள்ளே வந்துட்டுங்க. இதாங்க இடம். இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. 99 சென்ட்டுங்க. இடம் வந்து அப்படியே பாக்ஸாக இருக்குது. நமக்கு தாரோட ஃப்ரண்டேஜ் 30 அடி வழி தடம் தான் உள்ள ஜாயிண்ட் ஆகுதுங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நமக்கு ஒரு 80 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு 35 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் 35 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் 5 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்ச இடம். ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. நம்ம சைட்டில் நீர்வளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20 அடியிலே தண்ணி கிடைக்கும். நம்ம சைட்டுக்கு அருகாமையிலே ஒரு 200 மீட்டரில் ஏரி இருக்குதுங்க. உத்திரமேரூர் ஏரி. இங்கே தண்ணி பிரச்சனைலாம் கிடையாது. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. 99 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 50,000 ரூபா சொல்கிறாங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. அதனால் எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இது 99 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 50,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.